நீங்கள் சமீபத்தில் பதிவிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூர் தொகுதியில் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது பெரிதும் பேசப்பட்டது. இப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் நிலைப்பாடு என்ன? திருப்போரூரில் நிற்கிற மாதிரி இருக்கா?
இல்லை, ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று நாமெல்லாம் சட்டமன்றத்துக்கு போகணுங்க. இந்த தமிழகத்துக்கு ஆவாதவன், தமிழ் தமிழ் அந்த உணர்வு இல்லாதவன்லாம் இன்றைக்கி சட்டமன்றத்தில் இருக்கிறான். குறிப்பாக எங்கள் சமூகத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஒரு நாற்பத்தி நாலு பேர் வந்து சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. ஒரு ஏதாவது ஒரு சமூகத்துக்கு, தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் சமூகமாக ஏதோ ஒரு சமூகத்தில் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஒரு நாற்பத்தி நாலு பேர் இருந்தான்னு வச்சுங்களேன், அந்த சமூகம் எங்கேயோ போய் நிற்கும். நாற்பத்தி நாலு பேர் இருந்தும் நாங்கள் பீ தண்ணியை குடிக்கிறோம், மூத்திரத்தை குடிக்கிறோம், வந்து நாங்கள் உட்கார இடத்துல பீயை வைக்கிறோம். இப்போ ஏற்பட்ட சூழல்கள் இருக்குது. அதால் இந்த சமூக அக்கறையோடு இருக்கிறவர்கள் சட்டமன்றத்திற்கு போகணும். அதற்கான அனைத்து வழிகளையும் நாங்கள் செய்வோம்.
இல்ல, அதே போல இன்னொரு விஷயம், நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்க போட்டியிடுறீங்க அப்படின்னு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்க போட்டியிடுவீங்களா?
ஏன் போட்டுட்டா என்னங்க தப்பு? ஒரு தமிழன் கட்சியில் இன்னொரு தமிழன் நிற்கிறதுல என்ன தப்பு? எவனோ போய் ஒரு தெலுங்கு கிட்ட நிற்கிற மாதிரி கேட்குறீங்க. அண்ணனோட அரசியலுங்கிறதுங்க அது எல்லாரும் தமிழகத்தில் எல்லாரும் ஏற்றுக்கணும். இன்றைக்கி ஒரு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஏற்றுருக்கிறான். அவர் அண்ணனும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். அதுதான் அதில் பியூட்டியை. இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நாம் பேசுகிற அரசியல் வந்து அடுத்த தலைமுறைக்கு பேசுகிறோண்ணா, நம்ம மனுஷனுக்கு மட்டும் பேசலை. தமிழகத்தில் இருக்கிற காற்று, மண், கடல் எல்லாத்துக்குமான அரசியலை நம்ம பேசுகிறோம். அதால் என்றைக்காவது ஒரு நாள் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நிற்கிற போது யாராவது ஒருத்தரை தொடுங்கன்னா மக்கள் சீமானை தானே தொடுவாங்க. அதால் என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஆளுவோம் அப்படிங்கிற அண்ணன் சொல்கிறாரு. பார்ப்போம், எல்லாத்தையும் காலம் தாங்க தீர்மானிக்கும். காலம் ஒரு தலைவனை அந்த நேரத்தில் கொண்டாந்து விடும். நாமெல்லாம் நினச்சி பார்த்துருமா, எல்லாரும் வந்து காசு வாங்கின்னு தமிழ்நாட்டில் ஓட்டு போடுறோம். ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் காசே வாங்காமல் வந்து ஓட்டு போட ரெடி ஆகிட்டாங்கல்ல. இது நாம் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதை யோசித்து பார்த்துருமா? ஒரு சமூகம் காசு வாங்காமல், புடவை வாங்காமல், சேலை வாங்காமல் ஓட்டு போடணும்னு யோசித்து பார்த்துருமா? ஆனால் இன்றைக்கி ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் போட்டிருக்காங்கல்ல. சப்போஸ் இந்த முப்பத்தி ஆறு லட்சம் அப்படியே டபுளாக மாறுது, அப்போ யார் சீமானே? சீமான் தான் சிஎம் இல்லையா? அதால் பார்ப்போம், காலம் அதாவது கனிய வைக்கும். அந்த நேரத்தில் அதற்கான தலைமையை கொண்டாந்து நிறுத்தும். இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மையான சமூகம் எங்களுக்கு வாழ்வுரிமை வேண்டும் என்று ஒரு கருத்தரங்கு வைப்பதே இந்த நாட்டிற்கு ஒரு கேடு. ஒரு நண்பர் கூட கேட்டார், இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு அம்மா நீங்க இன்னும் வாழலையா, இன்னுமா ஏன் வாழ்வுரிமை கருத்தரங்கு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அண்மையில் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு வழக்கறிஞர், குன்றத்தூர்ல இருக்கிற வழக்கறிஞர் இங்க வந்திருக்காரு, வெங்கடேசன் பேர். ஒரு வீட்டுல பன்னிரெண்டு ஆண்டுகளாக குடியிருக்கிறார். ஒருத்தருக்கு வாடகை தரார். இன்னொருத்தர் திடீர்னு வந்து இது என் வீடு, நீ காலி பண்ணுன்றான். சரி, நீ யாரு என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஜேசிபி வச்சு அந்த குடும்பம் வீட்டுக்குள் வசித்துக் கொண்டிருக்கிறது. ஜேசிபி வச்சு காம்பவுண்ட் சுவர் இடிக்கிறான். இடிச்சு வீட்டு உள்ள தள்ளிட்டு, இன்னும் நீங்க ரெண்டு நாள்ல நீங்க வீட்டை விட்டு காலி பண்ணுன்னு சொன்னா உங்களை வீட்டோடு இடித்து விடுவோம்னு மிரட்டுறான்.
நல்லா பாருங்க, ஒரு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்காடுறாரு. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எவனுக்குன்னா பிரச்சனைனா வழக்கறிஞர் கிட்ட போலாம். அந்த வழக்கறிஞருக்கே இப்படி பிரச்சனை பண்றாங்கன்னா அந்த வழக்கறிஞர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் தான் அவருக்கு எங்கேயுமே அந்த நீதி கிடைக்க மாட்டேங்குது. அப்போ ஒரு படித்த பெருமகனா இருக்கு இந்த நிலை என்று சொன்னால் நம்மளாம் எப்படி இருக்கோம்? பேத்தண்ணியே குடிக்கிறோம், சரி குடிச்சிட்டு அழுகிறோம். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன நடக்குது? நீங்க தான் கலந்தீங்க அப்படின்னு வழக்கும் நம்ம மேல போடுறான். தொடர்ந்து இந்த மூத்திரம் மலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இந்த பட்டியல் சமூக மக்கள் மீது கொடுமைகள் நடைபெறுகிறது. எனவே இந்த கருத்தரங்கம் இன்றைக்கு தமிழகத்திற்கு தேவையான ஒன்று என்ற அடிப்படையில் இந்த சாதி மீது ஒரு பற்று வரணும். பறையர் சாதி மீது ஏன் நமக்கு வந்து பற்று வரணும்? பறையர் சாதி மீது பற்று இல்லாததால்தான் ஒரு இருபத்தைந்து குடும்பங்கள் இருக்கிற ஒரு ஊரில் பிரச்சனை வருகிற போது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆயிரம் குடும்பங்களை சார்ந்த இந்த சமூக மக்கள் அமைதியா இருக்கிறான். ஒரு தெருவுல பூந்து ஒருத்தன் அடிக்கிறான்னா பக்கத்து தெருவுல ஒரு ஐநூறு பேர் இருந்தான்னா அது நமக்கான விஷயம் இல்ல, எங்கேயோ நடந்தது, யாருக்கோ நடக்கிறதுன்னு முதல்ல இந்த சமூக மக்கள் அப்படியே தான் இருக்கிறோம். அதுதான் இந்த சமூகத்துக்கான கேடு. ஒரு இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வேங்கைவயல் மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்றாங்க. தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுகிற போது அங்க இருக்கிற அதிகாரிலாம் போய் பேசி, இல்ல இந்த ஒரு தடவை ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கிள்ளி அந்த ஊரில் இருந்த ஒரே ஒரு நபரை ஓட்டு போட வைத்து, இல்ல வேங்கை வயல்ல தேர்தல் நடந்தது அப்படின்னு முடிவுக்கு கொண்டு வந்துடுறான். ஒரு இருபத்தைந்து குடும்பங்கள் மிஞ்சி போனா ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஓட்டு ஓட்டு இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கிற ஒன்னே கால் கோடி பேர் நாங்கள் இந்த தேர்தலில் ஓட்டு போட மறுக்கிறோம், எங்களுக்கான வாழ்வுரிமை இல்லை, இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து எங்க மக்களை இப்படித்தான் செய்கிறது அப்படின்னு இந்த மக்கள் முடிவெடுத்தாங்கன்னா இந்த தமிழகத்துல தேர்தல் நடக்குமா? இந்திய ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக்கப்படாது, சிரிக்க மாட்டா, சந்தி சிரிக்காது. ஆனா நாம் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. பக்கத்து ஊரில் ஒரு பாதிப்பு வந்தா கூட நாம அந்த பாதிப்பில் நம்முடைய கருத்தை செலுத்துறது இல்லை. அப்புறம் சொந்தமா சொந்த சகோதரனுக்கு இறங்காதவன் எப்படி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இறங்குவான்? அப்படி நம்முடைய சொந்த சாதி மீது பற்று இல்லாதவன் எப்படி இன்னொரு சாதி மீது நட்பு வைக்க முடியும்? அதால தான் தமிழகம் முழுக்க இந்த நிலையை நாம கொண்டு வரணும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சாதி ஒன்று பறையர், இன்னொன்னு வன்னியர். இந்த ரெண்டு சாதி எங்கேயாவது ஒத்துமையா இருக்கா?
நாம எல்லா சாதியிலும் சில ஆதிக்க மனம் கொண்டவன் இருப்பான். உடனே சொல்லுவான், நாம வந்து சண்டை வருதுன்னா வன்னியருக்கு நமக்கு தானே வருது, இதுல எங்க நம்ம நட்பு பாராட்டுறதுன்னு. ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகம் பறையர் சமூகம் மீது தாக்குதல் நடத்துவது இல்லை. ஒட்டுமொத்தமாக இருக்கிற பறையர் சமூகம் வன்னியர் சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியில இல்லை. ஒவ்வொரு சாதியிலும் ஒரு நாலு பேர் இருப்பான். அப்படி அவர்கள் தவறு செய்கிற போது அந்த நபர்களை நாம் அந்த சமூகத்திலிருந்து பிச்சை எடுக்கணும். தப்பு செஞ்சவன் ஒரு அக்யூஸ்ட், அவ்வளவுதான். அதற்கு ஒரு சமூக சாயலை பூசி இங்கே இந்த ரெண்டு பெரும் சமூகங்களும் தொடர்ந்து பிரச்சனைக்குள்ளான சமூகமாக இருக்கிறது. எனவேதான் இந்த சூழ்நிலையில நமக்கு வந்து இந்த பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் தேவைப்படுகிறது. ஏன் இந்த ரெண்டு சமூகம் இப்படி பிரிஞ்சே இருக்கு, இதை யார் பிரிப்பது என்ற ஒரு கேள்வி வருது இல்ல. நம்ம ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கிறோம், ஒரே மாதிரிதான் வாழ்நிலையில இருக்கிறோம். அவங்க ஒண்ணும் பெரிய பணக்காரர் இல்லை, நம்ம ஒண்ணும் பெரிய ஏழைகளும் இல்லை. சொல்ல போனால் நான் எல்லா இடங்களிலும் பெருமையாக சொல்வேன், இந்த பறையர் சமூகம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, வீட்டுக்கு ஒருத்தன் படிச்சவனா இருப்பான். இப்ப நம்ம வேங்க வயல்ல இருபத்தைந்து குடும்பங்கள், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் அந்த ஊரு டிகிரி படிச்சவனா இருக்கான், எட்டு பேர் அரசாங்க ஊழியரா இருக்கிறான். அப்ப சொல்ல போனால் வன்னிய சமூகங்களை சமூக மக்களை விட நாம ஒருபடி விழிப்புணர்வா தான் இருக்கிறோம், நாம வளர்ந்திருக்கிறோம், நாம படிச்சிருக்கிறோம். அது கூட அந்த மக்கள் கிட்ட ஒன்னும் எட்டப்படல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் கூட நமக்கு ஒரு முரண்பாடு வருகிறது. இந்த முரண்பாட்டை யார் ஏற்படுத்துகிறார் என்கிற போதுதான் நமக்கு இந்த திராவிடத்தின் மீது ஒரு கோபம் வருது.